ஆன்லைன்ல Ruthika பாப்பாவுக்கு அடிக்கடி Dress வாங்கி அடிக்கடி மேக்கப் பண்ணி விட்டுட்டு புது புது Dress எல்லாம் போட்டு வீடியோ எடுப்போம். இதுக்கு மேல Ruthika பாப்பாவுக்கு வாரத்துல 5 நாள் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் யூனிஃபார்ம் தாங்க. மத்த 2 நாள் தான் பாப்பாவுக்கு புது Dress இனிமேட்டு. சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சாட்டர்டே, பாப்பாவுக்கு இன்னைக்கு லீவுங்க. லீவ் விட்டு பாப்பா ஒரே ஜாலியா இருக்கா. ஓகே ரைட் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்காக ஆன்லைன்ல வாங்கின Dress இன்னைக்கு போட்டுட்டு இருக்காங்க ரீதா. சோ இன்னைக்கு Ruthika பாப்பாவோட டுடே லுக் வீடியோ தான் பார்க்க போறீங்க. வெல்வெட் மாதிரி இருக்குங்க இந்த Dress. Cover டிசைன்லாம் போட்டிருந்தது ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னு வாங்கணும். கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெல்ட் வேற கொடுத்திருக்காங்க. கூட வந்து பாத்தீங்கன்னா புதுசா ஒரு ஹேர் பேண்டுமே வாங்கியிருந்தாங்க. இந்த ட்ரெஸ்ல பாப்பா எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஃபர்ஸ்ட் 2 நாள் தாங்க பாப்பா அடம் பிடிச்ச ஸ்கூலுக்கு போறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அடமே பிடிக்கிறது இல்ல. அப்பா தாட்டா அப்படின்னு சொல்லிட்டு முத்தம் கொடுத்துட்டு ஸ்கூலுக்கு அழகா போயிட்டு வந்துடுறாங்க. இந்த வீக் ஃபுல்லா பாப்பா வந்து பாத்தீங்கன்னா ஹாஃப் டே தான் ஸ்கூல் போயிட்டு இருந்தாங்க. கமிங் மண்டேல இருந்து பாப்பாக்கு ஃபுல் டே ஸ்கூலுங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் வீடியோ அப்டேட் பண்ணிடுறேன். நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, போட்டுருவோம் கண்டிப்பா. ஓகே, ப்ரௌனிக்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு, ஃப்ரீ டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். எந்த ப்ரௌனி வாங்கிட்டாலும் சரி, 1/4 கிலோ முத கொண்டு எவ்வளவு வாங்கிட்டாலும் சரி ஃப்ரீ டெலிவரிங்க. எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ மறக்காம ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. ஒருவேளை நம்ம சேனல் ஃபாலோ பண்ண முடியும்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay bye.